ஹலோ ஆல், இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கிற மழைக்கு சூப்பராக சாப்பிடணும் போல இருந்துச்சு.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
இப்படிலாம் உங்கள் மைண்ட் வாஷ் இருக்கலாம், என்னடா எப்போ பார்த்தாலும் சோறு சோறுங்கிறானுங்க, வீட்டிலேயே சமைக்க மாட்டானுங்க போல அவனுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேணால் நினச்சிட்டு போங்க. வெளியூர் இருக்கவங்களுக்கு தாங்க அந்த கஷ்டம் தெரியும். ஏன்னா வந்து வீட்டிலேயே எப்போ பார்த்தாலும் சமைச்சு சாப்பிட்றதுக்கு எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது தெரியுமா?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
இப்படிலாம் நீங்களும் நினைக்கலாம், அதெல்லாம் நினச்சிட்டு போங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா. வீட்டில் ஒருத்தவங்க அம்மா அப்பான்னு யாராவது இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை சமைச்சு கொடு அதை சமைச்சு கொடுன்னு நம்ம உரிமையாக கேட்கலாம். கேட்குறது போட்டு அவங்களும் வந்து நம்மளுக்கு பிடிச்சதை சமைச்சும் கொடுத்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒரு மன நிம்மதியாக இருக்கும், நம்ம சமைக்கல சரி அவங்க சமைச்சிருக்காங்க நல்லா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த வீட்டில் நம்மளே சமைச்சு சாப்பிட்ற கஷ்டம் இருக்கே, அவ்வளோ பெரிய கஷ்டம்.
கம்பி மத்தாப்பு சூப்பரா இருக்கும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
இதெல்லாம் கேட்கும் போது உருட்டுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் உண்மையிலுமே வந்து தமிழ்நாட்டிலேருந்து கேரளாவில் வந்தால் இதான் நிலமை. ஏன்னா வந்து நம்ம வெளியில் போய் சாப்பிட்ணுன்னு நினச்சா கூட நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடே இருக்காது. இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் விதவிதமாக வச்சுருப்பாங்க, குக்கும்பரு, பீட்ரூட்டு, கேரட்டுன்னு. எதுக்குன்னா ஜூஸ் போட தான். சரி, டாட்டா பை பைங்க, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.